சென்னையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஒன்றில் நீதி போதனை வகுப்பு என்கிற பேர்ல சங்கி கருத்துக்கள் பரப்பப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய சர்ச்சையாக சமூக வலைதளங்களில் உருவெடுத்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களே தலையிட்டு பள்ளிகளில் அறிவியல் முறைப்படியான ஒரு போதனைகளை தான் நாம வந்து செய்யணும், அறிவியல் தான் நம்மை வந்து முன்ன நடத்தி செல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில அந்த பிரச்சனை வந்து பெரிய அளவில் பூதாகரமாக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றும் கிடையாது, பள்ளி மாணவிகளிடையே பேசக்கூடிய ஒரு நீதி போதகர் அறிவியலுக்கு புறம்பா மதவெறி கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறார். குறிப்பாக கர்மா என்பதை பற்றி அவர் வந்து பேசியிருக்கார். அவருடைய பேர் வந்து மகாவிஷ்ணு. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றுல ஸ்டாண்டப் காமெடியனா இருந்திருக்கிறவர். அவர் வாழ்க்கையில முன்னேறத்துக்கு எவ்வளவோ வழிகளை முயற்சி செய்து பார்த்திருக்கிறார். கடைசியாக ஊரை ஏமாத்துறதுக்கு சாமியார் வேஷம் போட்டாதான் சரியா இருக்கணும் என்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். இப்போது ஒரு கார்ப்பரேட் சாமியாராக பள்ளிகளில், கல்லூரிகளில், மற்ற பொது இடங்கள்லாம் வந்து அவர் இது போல இந்த மதவெறி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். இவரை தான் இந்த அரசு பள்ளியில மாணவிகளிடம் பேசுவதற்காக அந்த தலைமை ஆசிரியர் வந்து அழைத்து வந்திருக்கிறார். அந்த மாணவிகளிடையே அவர் கர்மா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கர்மா அப்படின்னா என்னன்னா, முன் ஜென்மத்துல நாம என்ன நல்லது கெட்டதெல்லாம் பண்ணமோ அதற்கு ஏற்ப விளைவுகள் தான் இந்த ஜென்மத்துல நமக்கு வந்து கிடைக்கும் என்று நம்பக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை தான் கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து அந்த மாணவிகளிடம் அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது அங்கிருந்த ஆசிரியர் ஒருவர் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். இப்போ இந்த ஜென்மத்துல உங்க அடிப்படையில் சொல்ல போனா, இந்த ஜென்மத்துல நான் இப்படி இருக்கேன்னா அதற்கு போன ஜென்மத்துல நான் பண்ண பாவம் எல்லாம் காரணம்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாதுங்கிற மாதிரி அவர் அப்ஜெக்ஷன் செய்யும் போது அந்த ஆசிரியரை தரக்குறைவாக இந்த சங்கியான மகாவிஷ்ணு என்பவர் நடத்தி இருக்கிறார். இந்த பிரச்சனை பூதாகரமானதுக்கு பிறகு இனிமேல அரசு பள்ளிகளில் அரசு சாரா அமைப்புகள் இது போல உள்ள வந்து நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது, அரசாரா அமைப்புகளில் பணியாற்றக்கூடியவர்களை, இயங்கக்கூடியவர்களை இது போல பள்ளிக்கு அழைத்து வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சர்க்குலர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு காரணமான அந்த அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியர் இப்போது பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் இரண்டு மூன்று நாள்களில் அரசாங்கம் வந்து இது மாதிரியான பிரச்சனைகளை கையாளுவதற்கு ஒரு தீர்க்கமான ஒரு கொள்கை முடிவை வெளியிடப் போகிறதுன்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். சரி, இந்த பிரச்சனையை விட்டுருவோம். இது காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஆனா அந்த சங்கியான மகாவிஷ்ணு என்பவர் சொல்லி இருக்கக்கூடிய அந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம், கர்மா என்பது கீழே தேச நாடுகள்ல காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த கர்மானா என்ன கர்மம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்ப்போம். Welcome to news roast. கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாதவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் கர்மா. அதாவது பதிலே சொல்ல முடியாதபடி உங்க வாயை அடைக்கக்கூடிய கேள்விகளை யாராவது கேட்கும்போது அப்போ அதற்கு உங்களிடம் பதில் இல்லைன்னா எதையாவது சொல்லி உருட்டுறது. அப்படி உருட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கான்செப்ட் தான் இந்த கர்மா.
எல்லா நல்லது கெட்டதுமே வந்து கர்மாவோட தலையில தான் கட்டப்படும். எனக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அதில் என்னுடைய முயற்சியில், என்னுடைய உழைப்பில், என்னுடைய திறமையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட அந்த விஷயங்களை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு கடவுளோட காலில் கிடத்துறது, இல்லாத கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுடைய காலில் கிடத்துறது. அதுவும் இல்லாமல் போன ஜென்மத்தில் நீ நிறைய நல்லது பண்ணியிருக்க, அதனால தான் இந்த ஜென்மத்தில் உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைந்திருக்கிறது, இப்படி ஒரு வாழ்க்கை கடவுள் அமைத்து கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் கர்மா. இதுவே தீமைக்கும் அப்ளை ஆகுது. உங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்கலை, எதை தொட்டாலும் உருப்படாமல் போகுது அப்படின்றப்போ இதோடைய பலன்களையும் வந்து அவர்கள் கர்மாவின் தலையிலேயே கட்டுறாங்க. இதுக்கெல்லாம் வந்து காரணம் கர்மா தான். போன ஜென்மத்தில் நீ நிறைய பாவம் பண்ணியிருப்ப, அதோடைய விளைவுகளை தான் இந்த ஜென்மத்தில் நீ அனுபவிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜென்மம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே பார்த்தீங்கன்னா இங்கு இந்து மதத்தில் தான் உருவாக்கப்படுகிறது. பிற்காலத்தில் இந்து மதத்துடைய ஒரு பை ப்ராடக்டாக உருவாகக்கூடிய, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சில மூட நம்பிக்கைகளை எதிர்த்து உருவான ஒரு மதமான பௌத்த மதத்துக்கும் இந்த பைத்தியம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து தொத்திக்கிச்சு. அதாவது ஜென்மங்கள் இருக்கிறது, ஏழு ஜென்மங்களாக வந்து நாம் வந்து பிறப்போம், ஒரு ஜென்மத்தில் மனுஷனாக பிறப்போம், ஒரு ஜென்மத்தில் குரங்கா பிறப்போம், ஒரு ஜென்மத்தில் நாயாக பிறப்போம். நமக்கு அந்தந்த ஜென்மங்களில் விளையக்கூடிய நல்லது கெட்டதுகள்லாம் முன் ஜென்மத்தில் நாம் பண்ண கர்ம பலா பலன்களின் விளைவாகத்தான் அமையும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை தான் கர்மா. இது ஒரு எளிய நம்பிக்கையாக இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இது கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். கட்டுக்கதைகள் எல்லாமே வந்து சுவாரஸ்யமானவை தான், அதில் வந்து நமக்கு சந்தேகம் கிடையாது. ஆனால் இது முழுக்க முழுக்க அறிவியலுக்கு புறம்பாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அறிவியலுக்கு புறம்பான விஷயங்களை இந்தியாவில், அதாவது பாரத தேசம்னு இவங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய பிரதேசத்தில் கொண்டு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து ஆடு மாடு குதிரைகளை ஓட்டி கொண்டு வந்தவர்கள் தான். அதற்கு முன்பாக இந்த நிலப்பரப்பில் இருந்த நம்பிக்கைகள் வேறாக இருக்கிறது. இயற்கையை வழிபட்டவர்கள், இவர்களிடம் வந்து இது போன்ற மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது. மந்திரம், பில்லி சூனியம் இது போன்ற விஷயங்கள்லாம் கிடையாது. மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து வந்தவர்கள் தான் இந்த கான்செப்டுகளை எல்லாம் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் படையெடுத்து வந்தார்கள் என்று சொன்னாலும் கூட இங்கிருப்பவர்களே அவர்கள் சண்டை போட்டு வென்றவர்கள் அல்ல. அது வந்து ஒரு பண்பாட்டு படையெடுப்பு, பயமுறுத்தின படையெடுப்பு. என்னன்னா படையெடுப்புனா அவங்க வந்து இங்கே யாரும் சண்டை போட்டு இந்த நிலங்களை எல்லாம் வெல்லலை, அங்கிருந்து வந்தவர்கள் தங்களுக்கு வந்து சூப்பர் பவர்லாம் இருப்பதாக சொல்லி கொண்டார்கள். இந்த சூப்பர் பவர் எதன் மூலம் உருவாகிறது என்றால், கடவுளுடன் நான் நேரடியாக தேவ பாஷையில் பேசுகிறேன், எனக்கு மந்திரம் தெரியும், எனக்கு வேதம் தெரியும் அப்படின்னு சொல்லி தான் இங்கு இருப்பவர்களை அவர்கள் அடிமைப்படுத்தினார்கள். அவ்வாறு அடிமைப்படுத்தப்பட்டவர்கள் சில நேரங்களில் அவர்களுக்கு பகுத்தறிவு வந்து கேள்விகளை கேட்கும்போது அந்த கேள்விகளுக்கு அவர்களிடம் பதில் இல்லாத போது இது மாதிரி கர்மான்னு சொன்னாங்க, கடவுள்னு சொன்னாங்க, வேதம்னு சொன்னாங்க, மனு தர்மம்னு சொன்னாங்க, நால்வகை வருணம்னு சொன்னாங்க. இது போல set of rules, conspiracy theory, இதையெல்லாம் நமக்கு கொண்டு வந்தவர்கள் மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து வந்த ஆரியர்கள் தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நன்மை தீமைகள் என்பது ஒரு சைக்கிள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான் ஒரு நன்மை செய்தேன்னா அதோட விளைவு வந்து உடனடியாக கிடைக்கணும் இல்லையா? நான் இப்போ உழைப்பை போட்டேன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலயாவது அதற்கான பலன்கள் எனக்கு கிடைக்கணும் இல்லையா? அப்படி கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே எவனோ ஒரு சதிகாரன் இருக்கான்னு தானே அர்த்தம். அந்த சதிகாரன் யாருன்னு நான் கண்டுபிடிக்க முடியாதபடி இவர்கள் பூசி மெழுகுவது தான் இந்த கர்மா. நீ பாட்டுக்குன்னு உன் கடமையை பண்ணிட்டு இரு, நீ பாட்டுக்குன்னு ஊருக்கு நல்லது பண்ணிக்கிட்டே இரு, இதற்கான விளைவுகள்லாம் உனக்கு இப்போ கிடைக்கலனாலும் அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கும், அடுத்த ஜென்மத்தில் நீ நல்லா இருப்ப, இப்போ நாசமாக போயிட்டனா கூட பரவாயில்ல, ஆனாலும் நீ நல்லவனா இரு அப்படின்னு அவங்க சொல்லிப்பாங்க. ஏன்னா அப்படி சொல்பவர்களுக்கு வந்து மறுஜென்ம நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. உண்மையான நாத்திகர்கள் வந்து அவங்க தான். அவங்களுக்கு எல்லாமே தெரியும், தாங்கள் விடுறது எல்லாமே புரூடா தான், கடவுள்னு ஒன்று கிடையாது, கல்லுக்கு எந்த பவரும் கிடையாது, மந்திரத்துக்கு எந்த அர்த்தமும் கிடையாதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதையெல்லாம் வைத்து அவர்களுடைய பிழைப்பு நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் வைத்து அவர்கள் பயமுறுத்தி நம்மை அடிமைப்படுத்தி நம்மளுடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், நம்முடைய பொருளை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், நம்ம மொத்தமாக சுரண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு அவர்களுக்கு பல முகமூடிகள், பல பூச்சாண்டிகள் தேவைப்படுகிறது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பூச்சாண்டி கர்மா. இந்த கர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெளிநாடுகள் எல்லாம் கூட பரவி வெள்ளைக்காரர்களாம் கூட கர்மா கர்மான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியாவிலிருந்து அயல்நாடுகளுக்கு குடிபெயர்ந்த கார்ப்பரேட் சாமியார்கள் தான். கார்ப்பரேட் சாமியார்கள் இங்கு இருக்கக்கூடிய இந்த கான்செப்டை எடுத்துகிட்டு போய் எல்லா இடத்துலையும் பேசுனாங்க. அங்கும் விடை தெரியாத கேள்விகள் பல உண்டு. அறிவியலாலேயே கூட எல்லா கேள்விகளுக்கும் வந்து விடை கொடுக்க முடியாது. அறிவியல் வந்து போதுமான தர்க்கமோ அல்லது ஆதாரமோ இல்லாமல் எந்த கேள்விக்கும் விடை கொடுக்காது. இது போல பதில் கண்டுபிடிக்க முடியாத கேள்விகளுக்கெல்லாம் விடையாக இங்கு இருக்கக்கூடிய இந்த மாயாஜால மந்திர கட்டுக்கதைகளை எல்லாம் வெளிநாடுகளில் எடுத்துகிட்டு போய் இவர்கள் வந்து விற்க ஆரம்பித்தார்கள். அங்கேயும் கொஞ்சம் சேல்ஸ் ஆச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். இந்தியாவில் எப்படி வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக சேல்ஸ் ஆகி கொண்டிருக்கிறதோ அதுபோல் வெளிநாடுகளிலும் சில பகுதிகளில் சேல்ஸ் ஆச்சு. அப்பப்போ நம்ம வந்து செய்தித்தாள்களை டிவிகள்லாம் பார்க்குறோம். இந்த சாமியாராவது மாட்டும் போது அவன் என்னென்ன திருமூலெல்லாம் பண்ணால் எப்படியெல்லாம் வந்து இது பண்ணான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ மாட்டிக்காமல் செத்து போன சாமியார்கள் அவங்க தான் வந்து பர்சன்டேஜில் அதிகம். எவனோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்து அப்பப்போ மாட்டிக்கிறான், அவன் டுபாகூர் அப்படிங்கிறது தெரியுது. அதுபோல் இப்போது இந்த அசோக் நகர் மேல்நிலைப் பள்ளியில் கர்மாவை பற்றி பேசியவருக்கு அந்த கர்மா உடனே சில நாட்களிலேயே வந்து வேலையை காண்பிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறதா இங்கே முக்கியமான ஒரு விஷயம். அந்த மகாவிஷ்ணுவுக்காக வந்து நாம் வந்து நேசமணிக்கு ப்ரே பண்ண மாதிரி ப்ரே பண்ண வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறாரு. அதாவது அந்த மகாவிஷ்ணுவை பள்ளிக்கு அழைத்து வந்தவர்கள் மீது அரசாங்கம் இவ்வளவு நடவடிக்கை எடுக்கும்போது அந்த மகாவிஷ்ணு மீது இன்னும் எவ்வளவு நடவடிக்கைகள் எடுக்க போகிறது? இந்த ஒரு சம்பவத்தை முன்வைத்து இது நாள் வரைக்கும் அவர் என்னென்னலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, அவர் யாரை ஏமாற்றி இருக்கிறாரு, இதை பற்றியெல்லாம் வந்து நோண்டி எடுக்க போகிறாங்க. நோண்டி எடுப்பதன் பேரில் அவர் மீது யார் யாரெல்லாம் புகார் சொல்ல போகிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரியல. அந்த புகாரின் அடிப்படையில் அவர் மீது என்ன நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்பட போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கொஞ்சம் ஓவராக வாயாடி மாட்டிக்கிட்டாரு. இவ்வளவு நாளைக்கு வந்து அவர் பிஸ்னஸ் வந்து அமைதியாக யாருக்கும் தெரியாமல் நடந்து கொண்டிருந்தது, காதும் காதும் வச்ச மாதிரி நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த அசோக் நகர் பள்ளிக்கு வந்தார், வைரல் ஆகிட்டார். இதற்கு பிறகு அவருக்கு வந்து கேடுகாலம்தான் அப்படிங்கிறத வந்து இதை இப்போ வந்து நம்ம வந்து கர்மா, மாயாஜாலம், மந்திரம் இதெல்லாம் வச்சு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கண் முன்னாடியே வந்து ரொம்ப வெளிப்படையாக தெரிந்து கொண்டிருக்கிறது. சரி, கர்மாவுக்கு வருவோம். கர்மா நம்முடைய வாழ்க்கையில வந்து எந்த ஒரு மாயாஜாலத்தையும் நிகழ்த்த போவதில்லை. இன்னைக்கு நான் இப்படி இருக்கிறேன்னா அதுக்கு போன ஜென்மத்தில் அப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு முட்டாள்தனமே தவிர்த்துட்டு வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு என்ன நடக்கிறது, நாளைக்கு என்ன நடக்க போகிறது, என் வாழ்க்கையில் என்னென்னலாம் மாற்றங்கள் வரப்போகிறது, அது எல்லாத்துக்குமே வந்து நான் தான் காரணமாக இருக்க முடியும், அல்லது என்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் தான் காரணமாக இருக்க முடியும். அதை தவிர்த்து விட்டு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி வந்து நம்ம இயக்குகிறது, கர்மா வந்து நம்மை வழி நடத்துகிறது, அது வந்து நம்ம முதுகில் வந்து ஒரு பாவ மூட்டையாக ஒரு சுமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க பைத்தியக்காரத்தனம். உண்மையை சொல்ல போனோம்னா தீயவர்களுக்கு தீமை செய்வதற்கான ஒரு லைசன்ஸை இந்த கர்மா தான் கொடுக்கிறது. அவன் ஏன் வந்து கெட்டவனாக இருக்கிறான், அவன் முள்ள மாதிரியா இருக்கான், பொறுக்கியா இருக்கான், ஆனால் அவனுக்கு எல்லா நல்லதும் நடக்கிறதே அப்படின்னு நம்ம போய் ஒருத்தங்கிட்ட டவுட்டு கேட்டோம்னா அவன் ரொம்ப சிம்பிளாக அதுக்கெல்லாம் காரணம் கர்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அந்த வகையில் பார்க்க போனால் கர்மா என்பது உலகில் தீமை செய்பவர்களுக்கு லைசன்ஸை தான் கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பிரச்சனைகளை நாமளே தான் தீர்த்துக்கணும். அதற்கு வந்து வேற வழி கிடையாது. முடிஞ்சால் கூட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸு, சுற்றம், நட்பு இவர்களிடமிருந்து சில நல்ல ஆலோசனைகளை கேட்டு நாம் வந்து நம்ம திருத்திக்கலாம். அதை தவிர்த்து விட்டு நம்மளால் நம்ம பிரச்சனைகளை தீர்க்க முடியாவிட்டால் நமக்கு திறமை இல்லை அப்படின்னு தான் பொருளை தவிர்த்துட்டு நாம் போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு காரியம் பண்ணியிருக்கிறோம், அது இந்த ஜென்மத்தில் நம்மளை அழகழிக்குது அப்படின்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் ஜோசியம் போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முற்றிலும் பகுத்தறிவுக்கு புறம்பான விஷயங்களாகத்தான் இருக்கிறது. அறிவியலுக்கும் இந்த விஷயங்களுக்கெல்லாம் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இவ்வளவு ஜோசியம் பார்க்கக்கூடிய ஜோசிய, இவ்வளவு பரிகாரம் சொல்லக்கூடிய ஜோசிய ஏன் நம்மக்கிட்ட அஞ்சு பத்துக்கு அல்லாடி கொண்டு இருக்கிறான்? அவனுக்கு அவனே ஜோசியம் பார்த்துக்கிட்டு அவனுக்கு அவனே பரிகாரம் பண்ணிட்டு நல்லபடியாக இருக்கலாம் இல்லையா? ஏன் அவனால் அப்படி இருக்க முடியல? இந்த ஜோசியர்களும் கூட இந்த கர்மாங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஜோசியம்ங்கிறது நம்ம பிறக்கிற நட்சத்திரத்தை வச்சு, நம்ம பிறக்கிற நேரத்தை வச்சு, நம்ம பிறக்கிற இடத்த வச்சு தான் உருவாக்கப்படுகிறது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஜோசியத்தில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து சரியாக நடக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க கிட்ட போய் கேட்குறப்போ, நீ இப்படியெல்லாம் கணிச்சு சொன்னியேயா, ஆனால் இப்படிலாம் எனக்கு நடக்கலையே அப்படின்னு நம்ம கேட்குறப்போ அவங்க சொல்லக்கூடிய விடையாக என்ன இருக்கிறதுனா கர்மா. அதாவது நீ போன ஜென்மத்தில் என்னெல்லாம் பாவம் பண்ணியோ இந்த ஜென்மத்தில் உனக்கு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு தான் வந்து அவங்களும் கூட சொல்கிறார்கள். இவ்வாறாக இவர்களுடைய இயலாமையை மறைக்க அல்லது நம்முடைய இயலாமையோ நம்மளுடைய திறமின்மையோ மறைப்பதற்கு இவர்களுக்கு கர்மா என்கிற அந்த பூச்சாண்டி வந்து தேவைப்படுகிறது. உங்களுக்கு நன்மை ஒன்று நடக்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் தான் எடுக்க முடியும். அதே போல் உங்களுக்கு தீமை நடக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தீமையையும் கூட தடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களிடம்தான் இருக்கிறது. இது வந்து ஆன்மீகமோ அறிவியலோ கிடையாது. இது வந்து ரொம்ப சாதாரண விஷயம். அறிவியலில் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது எந்த ஒரு சக்திக்கும் அதற்கு இணையான எதிர் சக்தி உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த விஷயம். நம்ம ஒரு நல்லது நாலு பேருக்கு நல்லது பண்ணோம்னா அந்த நாலு பேர் சேர்ந்து நமக்கு நல்லது பண்ணுவாங்க. இது அறிவியல். நம்ம நாலு பேருக்கு கெட்டது பண்ணோம்னா அந்த நாலு பேரை சேர்ந்து நமக்கு கெட்டது தான் பண்ண போகிறாங்க. இதை வந்து விளக்குவதற்கு ஒரு சாமியாரோ ஒரு ஆன்மீக பேச்சாளரோ ஒரு ஜோசியரோ ஒரு குருக்களோ ஒரு அர்ச்சகரோ நமக்கு தேவை கிடையாது. கடவுளோ கர்மாவோ ஒரு புல்ல கூட நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பிடுங்க போறதில்லை. எல்லாத்தையுமே வந்து நாம தான் நம்ம வாழ்க்கையில விளைந்த இந்த கலைகளை எல்லாம் பிடுங்க வேண்டியிருக்கும். இதை வந்து ஒரு அந்நிய சக்தி வந்து செய்யும் அப்படின்னு நாம நம்புவது என்பது மூட நம்பிக்கை. இது போன்ற மூட நம்பிக்கைகளை பள்ளிகளில் கொண்டு வந்து சொல்றாங்க அப்படின்ற போது அவர்களுக்கு அது ஒரு பிஸ்னஸ். ஆனால் அந்த உரையை கேட்கக்கூடிய நூற்றுக்கணக்கான மாணவிய மாணவர்களில் யாராவது ஒரு சில பேர் இந்த மூட நம்பிக்கைக்கு ஆட்பட்டு அவர்களுடைய எதிர்காலத்தை இழந்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம்தான் வந்து நமக்குள்ள வந்து எழுகிறது. உடனடியாக அரசாங்கம் இதில் தலையிட்டு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, இந்த சம்பவத்துக்கு உடனடியாக என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை வந்து இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறது. இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு மூடி மறைப்பதற்கான எந்த முயற்சியிலும் இந்த அரசாங்கம் இல்லை. இந்த அரசாங்கத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்கிறது. ஏதேனும் ஒரு தவறு நடந்தால் அந்த தவறுகள் எதிர்காலத்தில் நடக்காதபடி களையக்கூடிய அந்த திறமை இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதை தான் திராவிட மாடல் அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் சொல்றார். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.